வணக்கம். ஒரு கப் ஒரு சிந்தனை. நான் இன்றைக்கி ஒரு மெசேஜ் ஒன்று படித்தேன். அந்த மெசேஜ் எனக்குள்ள இந்த தகவல் எல்லாம் உங்களோட பேசணுன்ற ஆர்வத்தை தூண்டிச்சுது. நான் அதை முக்கியமாக நான் சொல்ல வேண்டியது, குழந்தைகளோடு இருக்கிற பேரண்ட்ஸுக்கு முக்கியமாக அவர்களுக்கும் அவர்களுடைய குழந்தைகளுக்கும் இந்த தகவல் தே சேரணும். அப்போ மத்தாக்களுக்கு தேவையில்லையா? கண்டிப்பாக எல்லாருக்கும் தேவை தான். பட் ஸ்பெஷலி அவங்களுக்கு இது யூஸ் ஆகும். நல்லா அழகாக கேளுங்க, முழுசாக கேளுங்க. முதல்ல ஒரு தகவல் என்னென்னா, நான் சொல்ல போகிற இந்த தகவல் கழுகை பற்றியது. ராஜாளி, you know eagle. பருந்து தான் கழுகுன்னு கனவு நினச்சிட்டு இருக்காங்க. கழுகுல ஒரு வகை தான் பருந்து, நம்ம வானத்துக்கு மேலே தெரியும். ஆனால் ராஜாளி அவ்வளோ சீக்கிரம் நம்ம பார்க்கறது கஷ்டம். ஏன்னா அவ்வளோ ஹைட்டில் இருக்கும் அது. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி தௌசண்ட் ஃபீட்டுக்கு மேலே நிலத்தில் இருந்து இருக்கும். அது அவ்வளோ சீக்கிரம் கண்ணுக்கு தெரியாது. ஆனால் அந்த ஜூவில் நீங்கள் போனால் அதை அழகாக பார்க்கலாம். ராஜாளின்றது கழுகுன்ற உயர்ந்த இனத்தை சேர்ந்தது. அதுலேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. சரி, இந்த கழுகுண்ட ஒரு ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸை பற்றி நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குது. அதில் ஒன்றை பற்றி நான் இன்றைக்கி சொல்கிறேன். அது எங்கள் லைஃபுக்கு ரொம்ப முக்கியம். இந்த கழுகு தாய் கழுகு, சரியா? அம்மா மதர், அந்த கழுகு வந்து என்ன செய்யும்னா, தனக்குன்ற ஒரு கூடு கட்டுறதுக்கு இடம் தேடினா எங்கே தேடுமாம்னா, எது வெரி ஹைட்டான இடமோ அங்கே தான் போய் கட்டும். ஒரு மரம்ண்டா அந்த மரத்திலே உயரமான மரத்தின் உச்சாணியில் போய் தான் கட்டும். மலையண்டா உச்ச முகட்டில் கொண்டே கட்டும். அப்படிப்பட்ட உயர்ந்த இடத்துல தான் தன்னோட கூட்டை வந்து கழுகு எப்பவுமே அமைக்கும். இது முதலாவது தகவல். அப்படி அமைக்கிற அந்த கூட்டுக்கு வெளியே எப்படி இருக்கும் சொன்னால், முழுக்க முட்களால் தானே அந்த கூடு வந்து அமைக்கப்பட்டிருக்கும். குச்சிகள் அல்ல, முள்ளுகள். என்னென்ன முள்ளுகள் கிடைக்குமோ அந்த முள்ளுகளை கொண்டு தான் அந்த கூட்டை அமைக்கும். முள்ளை அமைச்சிட்டு இருந்தால் உள்ள குஞ்சுகள் வாழ்றது எப்படி என்ற கேள்வி வரும் இல்லை. அதுக்குள்ள ஒரு அழகான ஒரு கூட்டுண்ட உட்பக்கம் எப்படி செய்திருக்கும்னா, தன்னுடைய இறகுண்ட உட்பக்கம் இருக்குல்ல, அதுக்குள்ள இன்னும் மென்மையான இறகுகள் இருக்கும். ரைட்டா? இறகின்றோட மென்மையான பகுதி அதை தன்னை சொண்டால பிச்சு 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 ஒரு மெத்தை மாதிரி உள்ளுக்குள்ள ஒரு அழகான கூடுண்ட தன்னோட உடம்புன்ற ரோமத்தை வச்சு கட்டும். அது ரொம்ப வெத வெதப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லை, அது ஒரு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இல்லைங்களா? இறகுண்ட உட்பக்கம், அதாவது உள்ளுக்கே இருக்கும். நீங்கள்லாம் சின்ன சின்ன கோழி குஞ்சுகள்னு பார்த்தீங்கன்னா, கோழின்னு பார்த்தீங்கன்னா உட்பக்க கிளியின்ற உட்பக்கம் பார்த்தீங்கன்னா மென்மையான ஒரு ரோமம் மாதிரி இருக்கும். அதை வச்சு தான் கட்டும். இப்போ அது என்ன செய்யும்னா, முட்டையிட்டு அடகாத்து கொஞ்சம் குஞ்சுகள் பொரிச்சிடும். இந்த குஞ்சுகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்தாலும் அந்த குஞ்சுகளுக்கு ரெக்க முளைச்சா கூட அதில் பறக்காது. ஏன் சொல்லுங்க?
அந்த குஞ்சுகளுக்கு அந்த கூட்டுக்குள்ளே இருக்கிற அந்த வெத வெதப்பும் அந்த சாஃப்ட்னஸும் அதுகளுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடும். அந்த அட்மாஸ்பியர் அவைகளுக்கு ரொம்ப பழக்கப்பட்டுரும். அதுக்குள்ளேயே அவங்க வாழுவாங்க. ஆனால் தாய் கழுகுக்கு தெரியும் தாங்கள் எதுக்காக பிறந்திருக்கிறோம். உலகத்திலேயே பறவைகளில் வானளாவி பறக்கக்கூடிய ஒரு வானின் உச்சத்தில் அளந்து பார்க்கக்கூடிய பறவை இனம்தான் கழுகு இல்லையா? மேகத்துக்கு மேலே பறக்கக்கூடியது. அப்படிப்பட்ட ஒரு கழுகினம் ஒரு வெத வெதப்பான கூட்டுக்குள்ள ஒரு சாஃப்டாக இருக்கிறதுக்கு அவங்க பிறக்கலைன்றது தாய்க்கு தெரியும். அப்போ தாய்க்கு தெரியும் தன்னோட குஞ்சுகள் என் நோக்கத்துக்காக பிறந்திருக்கிறது என்று. அப்போது குஞ்சுகளை பறக்க சொன்னால் இனி பறக்குமா? பறக்காது. ஏன்? அதுகள் அந்த அட்மாஸ்பியரில் அடப்ட் ஆயிட்டது, அதாவது பழக்கப்பட்டுட்டது. இப்போ என்ன செய்யுமாம்னா அந்த அந்த கழுகு அழகான ஒரு வேலை ஒன்று செய்யும். அந்த கூட்டுக்குள்ளே இருக்கிற சில சில இடங்களில் அந்த வெத வெதப்பாக இருக்கிற அந்த சாஃப்டான அந்த பஞ்சு போன்ற இருக்கக்கூடிய அந்த இறக்கைகளை பிச்சு பிச்சு வெளியில் தூக்கி போட்டுரும். இப்போ அடியில் இருக்கக்கூடிய முள்ளுகள் என்ன செய்யும்? ஒரு சில இடங்கள்ல மெல்ல மெல்ல வரும். இப்போவும் அந்த குஞ்சுகள் என்ன செய்யும்? அங்கங்கே குத்தும். அந்த முள்ளுகள் வந்து குஞ்சுகளை டச் பண்ணும். மெல்லிசா குத்தேக்க அவர்களுக்கு அந்த இடம் வந்து சௌரியமாக இருக்காது. அப்போ என்ன செய்வாங்கன்னா கொஞ்சம் அரைக்கி அரைக்கி அங்கே அங்கே எங்கெங்கே மிச்சம் அந்த ரோமங்கள் இருக்கோ அங்கங்கே போய் இருக்க பழகுவாங்க. இப்பவும் அவங்க பழக்கிற பறக்கிற யோசனை இருக்காது. ஒரு கட்டம் பெறும் பொழுது அந்த கழுகு யோசிக்கும், இனி அவங்கள விட்டா பிள்ளைன்னுட்டு. அவங்களுக்கு தெரியும், இந்த கழுகுக்கு தெரியும், இந்த பறக்கக்கூடிய வெள்ளமை வந்துட்டு எல்லா அந்த சாஃப்டான இறக்கையும் பிச்சு வெளியில போட்டுரும். இப்போ அந்த கூடு வெறும் முள்ளலால் மட்டும்தான் இருக்கும். இப்போ அந்த உள்ளே இருக்கிற குஞ்சுகள் எல்லாம் பயங்கரமான சிரமத்துக்கு வருவாங்க. எப்படி சிரமம்? உள்ளுக்குள்ள இருக்க முடியாது, விருப்பமோ விருப்பம் இல்லையோ நான் இந்த கூட்டை விட்டு வெளியில போறேன் என்ற மைண்ட் செட்டுக்கு அந்த கழுகெல்லாம் குஞ்சுகள் எல்லாம் வந்துடும். இப்போ தாய்க்கழுகு சொல்லிட்டு என்ன செய்யும்? பறக்க பழக்குது. எப்படி பழக்கு தெரியுமா? தன்னுடைய ஷோல்டர், அதாவது இறக்கையின் தொடங்குற இடம் இருக்குல்ல, அந்த இடத்துல குஞ்சுகளை ஏற்றி கொண்டு ஃபர்ஸ்ட் ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணும். நல்லா அப்படி யோசிச்சுக்கொள்ளுங்க. ஃபர்ஸ்ட் ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணும். அதுவும் எதை நோக்கி ஸ்டார்ட் பண்ணும்னா சூரியனை நோக்கி அந்த கழுகு பறக்கும். உலகத்திலேயே சூரியனை ஃபேஸ் பண்ணி பறக்கிற ஒரே ஒரு பறவை இனம் கழுகுதான். அந்த வெக்க அந்த வெக்கையும் அந்த ஒளியும் கண்ணை கூசும். ஆனால் அதை நோக்கி பறக்கக்கூடிய ஒரே ஒரு பறவை இனம் கழுகு. ஃபர்ஸ்ட் ஜேர்னி அந்த சூரியன் நோக்கி தான் அந்த குஞ்சுகளை தோளில் ஏற்றிக்கிட்டு பறக்க தொடங்கும். இப்போ அந்த சூரியனுடைய அந்த க அந்த கதிர்கள் வந்து அந்த குழந்தைகளுடைய அந்த குஞ்சுகளுடைய கண்ணில் படும் பொழுது கூசத் தொடங்கும். ஆனாலும் இந்த தாய்க்கழுகுக்கு தெரியும் அதை அறக்காது, அதை நோக்கி தான் போகும். இப்படி போய்கொண்டிருக்கும் பொழுது ஒரு கட்டம் வரும் பொழுது தெரியும், ஒரு ஹைட்டுக்கு மேலே அந்த கழுகு யோசிக்கும், விட்டா இவங்க இப்படி ஷோல்டரில் இருப்பாங்கன்னு டக்குன்னு எல்லா குஞ்சையும் வெளியில் பிடிச்சி தள்ளி விட்டுரும்.
இப்போ எல்லா குஞ்சுகளும் அந்த இடத்துல விழுந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு அந்த கழுகு உயரத்தில் பறந்து கொண்டு எல்லாத்தையும் போச் பண்ணும். அதைத்தான் சொல்றது ஈகிளை. உங்களுக்கு தெரியுமா கழுகுண்ட பார்வை எப்படி இருக்குன்னு தெரியுமா? உச்சத்தில் இருந்து பார்த்தாலும் கீழே இருக்கிற எறும்பு வரைக்கும் அது கண்ணுக்கு தெரியும். அந்த கழுகு தன்னுடைய ஒவ்வொரு குஞ்சுகள் மேலையும் உன்னிப்பா பார்த்துட்டு இருக்கும். அந்த கழுகு விழுத்தின ஒவ்வொரு குஞ்சும் எங்க தன்னை இஷ்டத்துக்கு பறக்குதான்னு பார்க்கும். அதுல ஒரு சில குஞ்சுகள் இஷ்டத்துக்கு பறக்க தொடங்கிடும். ஆனால் பறக்க முடியாம சிரமப்பட்டு கீழே விழுந்து கொண்டிருக்கிற ஒரு கட்டத்துக்கு மேல போய்கொண்டிருக்கிற அந்த குஞ்சுகளுக்கு டக்குண்டு கழு தாய் கழுகு டைவர்ட் பண்ணி டைவர்ஷன் ஆகி கீழே வந்து தன் தோளில் திருப்பி ஏற்றி கொள்ளும். இப்படி திருப்பி திருப்பி பழக்கம் விளங்குதா? விழுத்தி விழுத்தி பழக்கம். ஆனால் இன்னொன்று தெரியுமா, தன்னிச்சையாக பறந்து போற அந்த கழுகு குஞ்சுகள் இருக்கு இல்லையா, அதில் மீண்டும் தாயை தேடி வருவதே கிடையாது. அதுகள் சுயமாக வாழ பழக்கிட்டு போண்டு விட்டுரும். இதுல தான் நம்மளுடைய சிந்தனை வருது. நாங்கள் பிள்ளைகளை எப்படி வளர்க்குறோம்னா அந்த தாய் குஞ்சுகள் மாதிரி வளர்க்குறோம். ஆனால் கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளேயே வச்சிருப்போம். அது காரணம் என்ன? கழுகுக்கு பத்து பிள்ளைகள் இருக்குது, நமக்கு இருக்கிறது ஒரு பிள்ளை தானேன்னு சொல்லி சில பேர் நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் கம்ஃபர்ட் ஜோனில் அந்த பிள்ளைகள் இருக்கும் பொழுது எதிர்காலத்தில் வரக்கூடிய சவால்களை அந்த குழந்தைகளால் சந்திக்க முடியாமல் போராடிட்டு இருப்பாங்க. இங்க இடத்துல நம்ம எல்லாத்தையும் கொடுத்தா இந்த பிள்ளை நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். அங்கதான் தப்பு. குழந்தைகளுக்குண்டு சில பொறுப்புகள் வரணுமெண்டா அவர்களையும் சில இடங்கள்ல தனிச்சு வாழ பழக்க வேண்டும். எனக்கு என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை இந்த இடத்துல நான் ஷேர் பண்ணலான் இருக்கேன். எனக்கு சரியாக பதினெட்டு வயசு வரும் பொழுது, பதினெட்டு பத்தொன்பதாவது வயசு வரும் பொழுது, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் நம்ம எல்லாரும் இடம்பெயர்ந்தோம் என்று. அதாவது யாழ்ப்பாணத்தின் முதலாவது இடம்பெயர்வு என்றது யாழ்ப்பாணத்தை விட்டு நம்ம வந்து க சாவகச்சேரி கடந்து போக வேண்டிய ஒரு கட்டத்துக்கு வந்தோம். அந்நேரத்தில் நானும் என் குடும்பத்தை விட்டு போனேன். நான் வீட்டுக்கு ஒரே ஒரு மகன். எனக்கு அண்ணா இல்லை, அக்கா இல்லை, தம்பி இல்லை, தங்கச்சி இல்லை. அப்பா அம்மா நான் மூணு பேரும் போயிட்டோம். போனதுக்கு அப்புறமா திருப்பி யாழ்ப்பாணத்துக்கு வரும் பொழுது இங்கே வாழக்கூடிய சுச்சுவேஷனில் அன்றைக்கு இல்லை. அன்றைக்கு வந்து யார் யாரை பிடிப்பாங்க, யாரை யாரை சுடுவாங்கன்னு தெரியாது. தப்பு தப்பாக எல்லாம் கூட உயிர் நீ சுட்டு தள்ளின காலம் இருக்குது. யாரையோ சுட வந்து யாரையோ ஒருத்தனை சுட்டு போன காலம்லாம் இருக்குது. அப்போ அந்த டைமில் நானும் அப்பாவும் அம்மாவுமா முடிவெடுத்து என்ன கொண்டு போய் இந்தியாவில் விட்டுட்டு போயிட்டாங்க. இந்தியாவில் தான் போயிருந்தேன். அதுக்கு தான் ஃபஸ்ட் டைம் நான் இலங்கையை விட்டு இந்தியாவுக்கு நான் வந்து சேர்ந்தேன். தன்னந்தனியான போராட்டம் இந்தியாவில், தன்னந்தனி. அங்கே என்னுடைய வாழ்க்கை என்பதுக்கான டிசிஷன் நான் தனியாக எடுக்கணும். பெரிய போராட்டம். சில நாட்களில் சாப்பிட்றதுக்கு கூட நான் கஷ்டப்பட்டிருக்கேன். தனி ரூமில் வாடகை கொடுக்க இல்லாமல் கஷ்டப்பட்டிருக்கேன். நண்பர்கள் சில உறவினர்களோட உதவியோட என்னோட அடுத்த கட்ட நோக்கி நான் போயிட்டு இருந்தேன். ஆனால் என்னுடைய ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிக்கை இதையும் கடந்து நான் பெருசாக வருவேன் என்ற மாதிரி. அதுக்கப்புறமா முதல்ல நான் படிக்க தொடங்கி வெறுப்பில் படிப்பை விட்டுட்டு திருப்பி ரெண்டு வருஷம் கழித்து மீண்டும் படித்தேன் ஹாரஸ்பாண்டன்ஸில். ஸோ என்னோட டிகிரி எல்லாம் அங்கே தான் கம்ப்ளீட் பண்ணக்கூடியதாக இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக லேர்ன் பண்ணி பல விதமான தொழில்கள் எல்லாம் பார்த்து என்னுடைய கேரியரில் ஃபஸ்ட் டைம் ஒரு சேல்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ் ஒர்க்குண்டு ஒரு இடத்துல போய் ஜாயின் பண்ணது தான் இந்த டைமில் ஃபஸ்ட் டைம் மார்க்கெட்டிங் ஜாப்னு எனக்கு கிடைச்சிது. அந்த மார்க்கெட்டிங் ஜாப்பில் கற்றுக்கொண்ட மிகப்பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் தான் பின்னால் ஸ்ரீலங்கா வரும்பொழுது இன்சூரன்ஸ் துறையில் என்னால் திருப்பியும் கன்வர்சிங் ஸ்டைலுக்கு எனக்கு உதவிச்சுது. பட் நான் ஏன் சொல்கிறேன், அன்னைக்கு எங்கள் அப்பா அம்மா ஒரு பிள்ளைன்றதுக்காக பொத்தி பொத்தி வீட்டில் வச்சுருந்தா நானும் இன்றைக்கி ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளே வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சாதாரண வாழ்க்கைக்குள்ளே சில நேரம் இருந்திருக்கலாம். நான் இப்படி இருக்கலாம்னு தான் சொல்கிறேனே தவிர இருந்திருப்பேன் அடித்து சொல்ல மாட்டேன். ஏன்னா என்னுடைய டெசிஷன் தனியாக போகும் பொழுது நாங்கள் சவாலை சந்திக்கலாம். My dear friends, நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. ஒரு கப்பல் உருவாக்கப்படும் நோக்கம் கடலில் பயணிப்பதற்காக மட்டுமே ஒழிய கரையில் வைத்து அழகு பார்ப்பதற்காக அல்ல. நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க. என்னைக்கும் ஒரு கப்பல் உருவாக்கப்படுவது கடல்ல பயணிக்கிறதுக்காகத்தானே தவிர அது அழகா இருக்கின்றதுக்காக கரை துறைமுகத்திலேயே கட்டி வச்சு பார்த்துட்டு இருக்க முடியாது. அது மாதிரி நம்முடைய குழந்தைகளும் சவால்களை எதிர்நோக்கி ஜெயிச்சு நீந்தி வர வேணும் என்ற அளவுக்கு ஆக பேரண்ட்ஸான நாங்கள் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேணும். ஆனால் நிறைய பேரண்ட்ஸ் பயத்தின் மீதியால் இன்னைக்கு அவர்களுக்கான சவால்களுக்கு அவங்கள முகம் கொடுக்க பழக்கிறது இல்லை. இப்படி முகம் கொடுக்க பழகாத குழந்தைகள் தான் மிகப்பெரிய சவால்களை சந்திக்கும் பொழுது இரண்டு பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. ஒன்று, உயிர் பிரச்சனையாக அரையும் குறையுமாக சில பேர் இன்றைக்கு உயிர் நீக்கிறாங்க, சூசைட் பண்ணியிருக்காங்க. இதை வருத்தத்தோடு சொல்கிறேன். நம்மளுடைய ஆயுள் காலத்தில் நான் என்ன செவன்டீஸ் எயிட்டிஸில் பிறந்தவர்களுக்கு நல்லா தெரியும், அந்த காலத்தில் துர்மரணம் என்பது ஆக்சிடெண்ட்டில் வரும், போரில் வருமே தவிர யாரும் சுயேட்சையாக சுய சுயாதீனமாக ஒரு முடிவெடுத்தது கிடையாது. அருமை, அதாவது அத்தி பூத்த மாதிரி ஒன்று ரெண்டு, அதுவும் ரொம்ப ரேர். ஆனால் இன்னைக்கு ஒரு வாரத்துக்கு ரெண்டு மூணு செய்தி நம்ம சோஷியல் மீடியாவில் பார்க்குறோம். அத்தனை பேரோட வயசும், சில பேருடைய வயசு பத்து வயதில் ஒரு குழந்தைக்கு தப்பான முடிவு எடுக்க தோணுதுன்னா அதுக்கு உண்மையான காரணம் அவங்க பேரண்ட்ஸ் தான், இந்த சொசைட்டி தான். நான் அடித்து சொல்லுவேன், ஒரு குழந்தை பதினெட்டு வயசுக்குள்ள ஒரு தப்பான முடிவு எடுக்குதுன்னா அந்த highly response parents and society பொறுப்பெடுக்கணும். இது என்னுடைய கருத்து. பதினெட்டு வயசுக்கு பிறகுனா அவங்களுக்கு சரியான போதனை செய்யப்படவில்லை. இந்த இடத்துல நம்ம எங்களோட கருத்து வந்து என்னென்னா, என்னுடைய கருத்து என்னென்னா, ப்ளீஸ் பிள்ளைகளுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணி சேலஞ்சை ஃபேஸ் பண்ணுற தைரியத்தை கொடுத்துட்டு அந்த கழுகு போல பக்கத்திலேயே ஃப்ளை பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டிய பேரண்ட்ஸ் தான் நாங்கள் எல்லாரும். ஒருவேளை விழுந்தால் எட்டி பிடிக்கணும்.
ஆனால் இன்னைக்கு பல பேரண்ட்ஸுக்கே சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஆட்கள் இல்லாமல் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க இந்நாள் குழந்தைகள் தானே பேரண்ட்ஸாக வந்திருப்பாங்க. இப்போ ரெண்டாயிரம் ஆண்டு பிறந்த ஒரு குழந்தைக்கு இப்பொழுது வயது எத்தனை? இருபத்தாறு வயது. அவர்கள் ஒருவேளை கல்யாணமாகி அவர்களுக்கும் இப்போ ஒரு வயசு ரெண்டு வயசுல பிள்ளைகள் இருக்கலாம். அவர்களே இன்னைக்கு போராட்டத்தில் இருக்காங்க. பெரும்பான்மையான வாழ்க்கையில் ரெண்டாவது விஷயம் டிவோர்ஸ். இன்னைக்கு ஒரு வாரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு கேஸ் எங்கிட்ட வருது, வாழ்க்கையை தொலைச்சிட்டு. அவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா டிவோர்ஸ் கேஸில் இருக்கிறவங்க தான். வாழ வேண்டிய பருவத்தில் வாழ்க்கையை தொலைச்சிட்ருக்காங்க. எதுக்காக? சேலஞ்சை ஃபேஸ் பண்ண தெரியாமல் கோழைத்தனமான சில முடிவுகள் அல்லது ச உரிய நேரத்தில் முடிவெடுக்க தெரியாததால் சில சகிப்புத்தன்மையால் ஏற்பட்ட சேலஞ்சஸ். சகிக்க வேண்டிய இடத்துல சகிக்க வேணும், தட்டி கேட்க வேண்டிய இடத்துல தட்டி கேட்கணும், விட்டு விலக வேண்டிய இடத்துல விட்டு விலகணும், நாசூக்காக தன் காரியத்தை கொண்டு போகவும் தெரியணும். இந்தளவு வெல் இன்டெலிஜென்ட்டான குழந்தைகளை நாம் உருவாக்கணும். ஒரு கழுகுக்கு எவ்வளவு ரெஸ்பான்ஸ் இருக்கணும், தன்னோட தோளில் ஏற்றிட்டு போய் பழக்க பழக்குது, பறக்க பழக்குது. அதே மாதிரி பேரண்ட்ஸான நாங்களும் எங்களோட குழந்தைகளுக்கு சவால்களை எதிர்நோக்கி ஜெயிக்க பழக்கணும் என்ற இந்த கருத்து இன்றைய கருத்து. ஒருவேளை நீங்கள் பேரண்ட்ஸாக இருந்து அல்லது ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு நபராக இருந்து நீங்கள் மற்றவர்களை வழிநாட்டுற பொறுப்பில் இருந்தால் எனக்கு தெரிஞ்சு நான் சொல்லித்தர விஷயம், பிள்ளைகளை சவால்களை எதிர்நோக்கும் பொழுது துணிவுடன் எதிர்நோ எதிர்நோக்கி ஜெயிச்சுட்டு வர்றதுக்கு பழக்கணும், எதிர்நீச்சல் போடுவதற்கு கற்றுக் கொடுக்கணும் என்றதை நான் இன்னைக்கு பதிவாக செய்கிறேன். நான் சொல்கிற கருத்துக்கு உடன்படுவீர்கள்னு நான் நம்புகிறேன். உடன்படுபவர்கள் எனக்கு கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸாக தெரிவிங்க. இது என்னுடைய கருத்து தான், அதுக்கான மறுப்பு கருத்துக்கள் யாருக்கும் இருந்தால் காரியம் இல்லை. I wish all the best. இன்றைய நாள் இந்த கப்போடு இருந்த சிந்தனை, நாங்கள் எல்லாருமே எங்களோட குழந்தைகளை சரியான திசையை நோக்கி வழி நடத்தணும். அந்த பொறுப்பில் இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ் நாங்கள் நினச்சிக்கிட்டு இன்று நாள் இந்த நாளாக இனிய நாளாக அமையட்டும் என்று உங்களை எல்லாரும் விஷ் பண்ணுறேன். மீண்டும் இன்னொரு காணொலியில் நான் சந்திக்கிறேன். God bless you.